ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி செஞ்சாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இட்லிக்கு மட்டும் என்ன சைடு செஞ்சாலும், இந்த சட்னியாக இருக்கட்டும், குருமாவாக இருக்கட்டும், இல்லை குழம்பா இருக்கட்டும், சாம்பாராக இருக்கட்டும், என்ன செஞ்சாலும் சரி, இந்த இட்லிக்கு மட்டும் வந்துட்டு ஒரு குறை வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த இட்லி வந்து யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. ஆனால் இட்லியில் இருக்க நன்மைகள் வந்துட்டு யாருக்கும் தெரியவும் மாட்டேங்குது, பிடிக்கவும் மாட்டேங்குது. என்ன சொல்கிறது? அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான முறையில் வந்து பார்த்திங்கனாக்கா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு ஆர்வத்தோடு சட்னி வந்துட்டு தேங்காய் சட்னியும் தக்காளி சட்னியும் வந்து செய்யலான்ற ஒரு முடிவில் வந்துட்டு இறங்கியிருக்கேன் ஒரு காலத்தில். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சமாக கடுகு, உளுத்தம் பருப்பு, அப்புறம் கடலைப்பருப்பு, தக்காளி, கொத்தமல்லி, கொத்தம் வர கொத்தமல்லியும் போட்டிருக்கேன், கீரையும் வந்து போட்டிருக்கேன். இது எல்லாம் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு வணக்கிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு வந்துட்டு நல்லா வந்து வணக்கிட்டு ரெண்டு வந்து பார்த்திங்கனாக்கா வரமிளகா வந்துட்டு போட்டிருக்கேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தக்காளி மெயினாக வந்துட்டு பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் தக்காளி வந்துட்டு தக்காளி சட்னி மாதிரிக்கி இருக்கணும். இப்போது ஒரு சிலவங்க வந்து ரெண்டு இது வந்து ரெண்டு தக்காளி வந்துட்டு போட்டாலே வந்துட்டு போதுமானது. இப்படி தான் வந்துட்டு எங்கள் அப்பா வந்துட்டு செய்வாங்க. ஆனால் அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து அந்த தக்காளி சட்னி அப்படிங்கிற ஒரு பேரில் வந்து அந்த சட்னி வந்து செஞ்சு கொடுத்துர்லாம். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை நிறையா இருந்துச்சு, அதையும் வந்துட்டு சேர்த்து போட்டு, கருவேப்பிலை தனியாக போட்டால் தானே ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறாங்க, அதனால் அப்படி சேர்த்து அரைச்சி கொடுத்துர்லாமே, சாப்பிட்டு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டு வித்தியாசமான முறையில் வந்து செய்யலான்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட்டில் வந்து செஞ்சேன். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கனாக்கா தேங்காய் சட்னி கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், கருவேப்பிலை, பூண்டு, வரமிளகா, பச்சை மிளகா, அப்புறம் வேறு என்ன, அவ்வளோதான், பொட்டுக்கடலை, இதெல்லாம் சேர்த்து அரைச்சி. ஆனால் தேங்காய் சட்னிலே வந்து பார்த்திங்கனாக்கா நான் கருவேப்பிலை நிறையா தான் போட்டிருக்கேன். இது என்ன தேங்காய் சட்னி வந்துட்டு இப்படி இருக்குது, தேங்காய் சட்னி இந்த மாதிரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரிக்கு வந்து கேட்டாங்க. இல்லை இல்லை, இது வந்து என்னோடய ஸ்டைலில் வந்து தேங்காய் சட்னி இப்படி தான் இருக்கும், சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு கொடுத்தேன். ஆனால் ஆக மொத்தத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி ரெண்டு சட்னியுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தாங்க இருந்துச்சு. ஆனால் நானே வந்து பார்த்திங்கனாக்கா எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத வந்துட்டு மறந்துட்டேன். ஒரு வழியாக வந்து பார்த்திங்கனாக்கா சட்னி ரெண்டு சட்னி வந்து ரெடி பண்ணியாச்சு. இட்லி வந்துட்டு ஊற்ற போகிறேன். இட்லி வந்து பார்த்திங்கனாக்கா செம்ம சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக தாங்க வந்துருந்துச்சு. என்ன சொல்கிறது, என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளோ காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நானும் எவ்வளோ முப்பது வருஷமாக நானும் மாவாட்டி வந்துட்டு இட்லி சுட்டு தோசை சுட்டு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரே டைமில் இட்லி வந்துட்டு பார்த்திங்கனாக்கா இட்லியில் வந்து கரெக்டான உப்பு பதம் வந்துட்டு இன்றைக்கி தாங்க இருந்துச்சு. இல்லைன்னா வந்து பார்த்திங்கனாக்கா உப்பு வந்துட்டு சுத்தமாக இருக்கவே செய்யாது. நான் வந்துட்டு உப்பு கசப்பாயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தான் வந்து போட்டு வந்து மாவில் வந்து கலக்குவேன். இந்த டைமு தான் வந்துட்டு கரெக்டாக வந்து இருந்துச்சு. நான் அதுக்கப்புறம் வந்துட்டு தோசைக்கும் வந்துட்டு இதே மாவு தான் வந்துட்டு பயன்படுத்துவேன், இதே தான் சுடுவேன். அப்போயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் தோசைக்கும் வந்துட்டு மாவில் வந்து உப்பு போடவே இல்லை, இட்லிக்கும் வந்துட்டு உப்பு போடவே இல்லை. எப்பயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாறி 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 என்ன சொல்கிறது, ஒரு அடசல் வந்து இட்லி ஊற்றுறது, அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் வந்துட்டு உப்பு போடுறது, அப்படியுமா வந்து போயிட்டுருக்கும். ஆனால் இன்றைக்கி தான் வந்து கரெக்டாக வந்துட்டு எல்லாமே சட்னியும் சரி இட்லியும் சரி செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. நானே நினச்சிட்டேன், ஓ நம்ம ஹோட்டல் வந்துட்டு ஆரம்பித்தோம்னாலும் கூட வந்துட்டு என்ன சொல்கிறது, அப்படியே வந்துட்டு நல்ல ஒரு வருமானம் ஆகும் போலயே அப்படிங்கிற மாதிரி என் மைண்ட் செட்டுக்கு வந்துச்சு. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லியும் சட்னியும் நல்லா இருந்துச்சு. அவர் வந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் சட்னி தாளிச்சாச்சு. சுட சுட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இட்லி வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இட்லியும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செம்மையாக வந்து இருந்துச்சுங்க, ஒட்டவே இல்லை. எனக்கு எப்பயுமே இந்த மேல் தட்டு வந்துட்டு கொஞ்சம் ஒட்ட தான் செய்யும். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த டைமில் வந்துட்டு ஒட்டலை, அப்படியே அழகா வந்துருச்சு, நல்லா தான் இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானே ஒரு கற்பனையில் வந்துட்டு மிதந்து கொண்டு இருந்தேன். நம்மளும் வந்து ஹோட்டல் வந்துட்டு ஆரம்பிச்சிடலாமா அப்படிங்கிற மாதிரிக்கு வந்துட்டு ஒரு கற்பனையில் வந்துட்டு மிதந்து கொண்டு இருந்தேன். அது வந்துட்டு கற்பனை வந்துட்டு என்ன சொல்கிறது, செயலாக வந்துட்டு மாறிச்சுன்னா நல்லா தான் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தட்டையுமே வந்து எடுத்துட்டேன். சரி ஒரு அடசலை வந்து எடுத்து அவங்களுக்கு கொடுத்து சாப்பிடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வச்சுட்டு அடுத்து வந்துட்டு ஒரு அடசல் வந்துட்டு ஊற்றி வச்சுருந்தேன். அது மீதி ஆனாலும் உப்புமா தாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு வீடியோவில் வந்து சந்திப்போம். பாருங்கள் இட்லியும் தக்காளி சட்னி எப்படி இருக்குது, தேங்காய் சட்னி எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கே எச்சி ஊறும்னு நினைக்கிறேன். அதுதாங்க நானே எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மறந்து போயிருச்சு. கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா பழைய சாம்பார் இருந்துச்சு, அதையும் வந்து சேர்த்து வச்சு வேஸ்ட்டு பண்ணாமல் வந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா பத்தரை மணி ஆயிடுச்சு. நான் இப்போ சரி பிள்ளைங்க எல்லாம் மருதாணி கேட்டாங்கன்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு வந்து வச்சுருந்தேன்னா அதை இப்போ அரைக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் இருக்க குச்சியெல்லாம் வந்து காம்பெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இது வந்து அடுத்த ரெண்டு நாள் வந்து பார்த்திங்கன்னா லீவு வருது, அதனால் பிள்ளைங்க ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டாங்க. சரி ஏன் அவங்களோட ஆசையை வந்துட்டு வீண் பண்ணுவானே அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு கொடுத்தாச்சு. Okay bye.